சாப்பிட்டாச்சா?
அப்படி சொல்ல சொல்லக்கூடாது ராம்.
ஹாய் நவீன், ஹலோ.
எல்லாரும் வாங்க என் லவ்வர பாருங்கன்னு சொல்லு. ஓகேயா?
பொண்ணே கிடைக்கல பொண்ணே கிடைக்கலன்னு புலம்பிருந்தான் அவன்.
பொய் பொய்யி. இன்னைக்கு ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. நேத்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தத்துல ரெண்டு கல்யாணம். ஹாய் விக்டர் வாங்க. ஹாய் சாதிக்.
எங்க சித்தி வேலை இல்லை.
ம்ஹ்ம். சாதிக் வந்தவுனே லைக் போட்டுறீங்க. இந்த ராமுக்கு அந்த ஒரு அக்கறையே கிடையாது.
அதேதான். ஏ கம்பன் டேஷு தாவோ ஏதாவது கேட்டுருவேன்டா நான் பச்சை பச்சையா.
அது அ அ அதுவும் இன்னைக்கு சண்டே வேறயா?
பயங்கரமா பேசுவேன், மரியாதையா போயிடு. ஹாய் கார்த்தி, ஹாய் ரமேஷ்.
அதனால இன்னைக்கு ரெண்டு கல்யாணம் அவருக்கு. ராமுக்கு.
மரியாதையா கமெண்ட் பண்ணா பண்ணுடா டேய்.
ராமே, ராமே, ராமே. நீ கல்யாணம் பண்ணது எங்களுக்கு தெரியாதுன்னு நெனச்சுன்னு இருக்க. அவ்ளோ ஒரு secret.
Hi Sakthi, Sakthi hello, welcome. Bad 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 Bala.
நான் பாத்துட்டேன். இன்னும் இவங்க தான் பாக்கல யாரும். உங்க லவ்வர.
யாரு? ஆஹா.
ஆமா. எல்லாரும் தயவு செஞ்சு நான் பாத்த மாரி நீங்க பாத்துறாதீங்க.
சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? ஹரி ஹாய்.
ராமோட ஆள.
ரமேஷ் ஹாய், சொல்லுங்க. ஹாய் ஹரி, சாப்பிட்டாச்சா?
ரெண்டு நாளைக்கு சாப்பிட மாட்டீங்க.
என்னாச்சு ராம், இந்த பக்கம் ஓடியாந்துட்ட, என்னாச்சு?
ஏதோ நான் இருக்கிறதால பரவாயில்லையே நம்ம ராமு ஆச்சேன்னு பொறுத்துக்கின்னு வந்துட்டேன்.
ஓஹோ சரி, ரகசியமா சரி. ஓ சொல்லக்கூடாதாங்க, அதான் நானு அப்படியே சிரிச்சு அடிக்க பேசுறேன்.
யாரு?
ஓ அதுவா, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ப்பா. கார்த்திக் குமார். அது என்ன கார்த்திக் குமார், ஏதோ ஒரு பேர் தானே இருக்கணும். தூக்கம் வருது. ஆ.
Ram sir.
Hi Mairu, my life my rule. Hi brother. Hi Tamil. Good night madam. Good night. ம் ஆ எங்க தெரியாம நான்சென்ஸ் பிங்கி வந்து படி. சாப்பிட்டேன் பிரதர், நீங்க சாப்பிட்டீங்களா? Not education. Hi Tamil.
A not not seven உங்க.